அவன் இதுதான் சமயமின்றி அவள் வனமா வனகரண்டி என்ன வாடிவா இவளோ வர்ணிக்க வேண்டுமான
ஆனால்
ஒரு இரவும் பத்தாது, ஒரு பகலும் பத்தாது.
பத்தாது பத்தாது.
தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரன் மனதிருக்கின்றாளே சசைன்னு சொல்லக்கூடிய இந்திராணியோ
இந்திராணியோ விரலெல்லாம் உடச்சு கிடச்சு கிட்ட வந்தான்.
இல்ல தேவ சபையில் நடிகை நாட்டியம் ஆடுகிறாளே ரம்பையோ ஊர்வசியோ திலார்தமையோ மேனகையோ அல்லது ஆரோக்கிய ஒரு பட்டத்தால் வரக்கூடிய மன்மதன் மணிமை இருக்கின்றாள் ரதி தேவியோ இவள் கண்ணழகும் காலழகும் கருத்த மூடி அழகும் கண்ணழகும் காலழகும் கருத்த மூடி அழகும் சொல்ல முடியவில்லை எங்கள்
ஆமாம், ஆண்டு வரக்கூடிய ராஜதேவியோ.
ஐயோ
ஐயோ என் செல்லம், என் அம்முக்குட்டியா, என் பவுனு, என் கடலூர் வழி விளாசு, என் விழுப்புரம் கன்னிகா பரமேஸ்வரி, என் திருக்கோளூர் எம்எஸ், என் உளுந்தூர்பேட்டை மணிக்குண்டு, என் சேலத்து மாம்பழம், ஆனத்தூர் கொய்யாபாயம், என் கட்டி கரும்பு,
ஓ ஆ ஏன் மாமா? ஓ ஆ எனக்கு வெக்கமா இருக்கு. ஓ ஐயோ ஏன் முட்டி எலும்பே,
கசக்கும் கொய்யா பழமே,
தித்திக்கும் வேப்பங்காயே,
உனக்காக அல்லவா என் உசுர வச்சுக்கிறேன்.
உனக்காக அல்லவா என் மயிரை வச்சிருக்கேன்.
தாத்தா ஒரு உம்மா கூட நான் உன்னை அம்மா வாக்குறேன்.
ஏன் மாமா? ஐயா பொறுமையா தான் கொடுப்பேன்.
சரி, உனக்கு என்ன வேணும் கேளு, தரேன்.
எனக்கு ஒண்ணும் வேணாம் மாமா, ஒரே ஒரு சட்டி துணி போட்டு ஆம்பளையா பொம்பளைன்னு தெரியுதுங்க. மேல கையை வைக்கிற மோடு பணம் தெரியல.
சத்தியமா என் மேல தப்பு இல்லை. அங்க கையை வச்சாலும் தான் அதுக்கு அதுக்கு இங்க கையை வச்சாலும்
ஆச்சாரி இங்க ஆட்டக்காரன் தினம் கறி குழம்பு வச்சு ஆட்டம் அப்புறம் மினு மின்னு தான் இருப்பான்.
என்னை விட்டு பாரு மாறு. என்ன விட்டு பாரு மாறு, எனக்கு கட்டி முத்தாரும் கட்டி முத்தாரா என் காம வழியா தீரா என் காம வழியா.
நீ ஒத்துக்காத பாப்பா, நீ ஒத்துக்காத.
ஆமா, நீ அந்த பொண்ணுக்கு என்ன வேணும்?
அண்ணா அண்ணா என் தங்கச்சி உன் வாயில வச்சான் வச்சான்.
ஏன் மச்சான் மச்சான்
ஏனோ இவனை பார்த்தா நம்மளுக்கு ஏத்த ஆள் இவர்தான்.
ஓ
என்ன இருந்தாலும் நமக்கு கராக்கி காட்டணும்.
இதேதான் புடிச்சுக்க. நல்லா டைட் பண்ண.
பொம்பளை கராக்கி காட்டணுமா?
ஆமா, கிட்ட வருவான்.
ஆம் பட்டுன்னு படிக்கூடாது. பரந்த அடி சித்தி ரமேஷன் போல் மேனி.
மக்களை பார்த்த மகராஜுலா, புள்ளிகளை பார்த்த புண்ணியவாதிகளா, ஒரு பொம்பளை மனுஷன் பொம்பளை தான் தெரியும்.
ஆமா ஆமா.
பொம்பளை சொன்னாதான் கேட்பாரு. அம்மா நான் ரோடு பாடுற சத்தம் ஒத்துக்கு பாப்பான்னு சொல்லணும். உங்க காலில் விழுந்து கூப்பிடுறேன் அம்மா. சொல்ல கட்டிக்க வேணாம், கட்டிக்க கூட வேணாம், கட்டிக்க கூட வேணாம், கொஞ்ச நேரம் ஒத்துக்குன்னு சொல்லு.
காட்டிக்கு நான் போய் காட்டிக்கிட்டேன்.
என்ன இது கீழே கிடக்க ஒத்துக்கும்.
ஏனோ ஏனோ எங்க இருக்கிற?
ஓ ஏமா இருக்குமா?
எங்கடா இருக்கிற?
இது ஏன் புடிச்சு போய் இங்க இருக்க அங்க இருக்க.
ஏனோ ஏனோ இங்க பாருங்க பாருங்க.
ஓ என்னம்மா? ஐயா
ஐயோ ஐயோ
ஐயோ
ஏனோ எனக்கு எப்படி இருக்குது பாரு.
ஓ எப்படியா?
எனக்கு கொண்டாட்டம்.
இந்த கோலை என்ன தாங்காலடியே, கோலை என்ன தாங்காலடியே.
கோகுல
அடி வேகுதே நோகுதே போகுதே என் வாங்கி,
ஐயோ
வேகுதே நோகுதே போகுதே என் வாங்கி, வேகுதே நோகுதே போகுதே என் வாங்கி, வேதனை செய்குதே சோதனையாகுதே. என்ன ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ என் பாப்பா வலும்பு அடிக்குதுடா தம்பி, நான் எங்க கொண்டு விடுறது இத?
ஐயோ, என்ன எனக்கு கொங்காசான வெம்பூது.
ஓ இருக்க எப்பா பொங்க தெரியுமா?
கொங்க தெரியுமான்னு கேளு.
கம்மியாட்டி, அது கொங்கலடா, கொங்க சாணம் இல்ல.
அப்புறம் என்ன என்ன வேற?
அது என்ன பேர் தெரியுமா? இவள் பந்து சாணம் தன்னழகை. இவள் பந்து சாணம் தன்னழகை கண்ணால் கண்டு எங்களுக்கு மோசம் மாற்றுதே. அடி வாழ தேனே உன்னை நான் சேர போறேன்.
ஆள் ஆள் அவரை பார்த்தால் இதுக்கு மேல என்ன அழிவு பொறுக்க முடியல.
ஐயா
எனக்கு கண்ணோ என் கடவாயி எனக்கு நீர் சொரிய. ஐயா புண்ணாகி என்ன
ஐயா
இப்ப புலம்புதையா
என்னடா முத முத பயமா தான் இருக்கும், எல்லாம் போக போக சரியா போடும்.
பயமா இருக்குது.
இவள் செந்தாமரை கண்ணழகை.
செந்தாமரை கண்ணழகை கண்ட கொண்டாழகை கண்ட கொண்டாழகை சொல்ல முடியவில்லையே. ஐயோ தெய்வம் சொல்ல முடியவில்லை.
இங்க வர
இவ கண்ணோ செந்தாமரை கண், இவ கொண்டையோ கண்டை கொண்ட
கண்ணோ கொண்டையோ ஒரே குத்துதான். ஏண்டா அது என்ன குடும்பம் பண்ணுது?
கொண்டே இல்லையா?
ஓ
இவளை நான் வர்ணிக்க வேண்டுமான தம்பி, இவள் கண்ணோ திங்கள்,
ஓ கண்ணோ திங்கள்
இவள் உதடோ செவ்வாய்,
முதல் உதடோ செவ்வாய்
இவள் மூக்கோ முதல்
மூக்கோ முதல்
தம்பி, அவள் புருவமோ விழாயில்,
அவள் புருவமோ வியாழன்
அவள் நெத்தியோ பள்ளி.
அவள் எத்தியோ வெள்ளி.
நீ கூட வந்துடா தம்பி, நீ ஒரு சன்னி.
நான் கூட வந்தோம் சனியா. ஓ ஐயோ
போ சொல்லு, போ சொல்லு.
எப்ப ஆட்டம் முடிச்சுட்டு எழுந்திரிச்சு போங்க.
சரியா?
நீ தானே போக சொல்லு. நான் சரி,
இவங்க போட்டாங்கன்னா நம்மளுக்கு யார் பாக்குறவங்க?
அப்புறம் யார போக சொன்ன?
இவங்கள போக சொல்ல. அத நிக்கிறாரு பாரு அவரு.
அவரு ஐயோ அதுக்குள்ள அவரு பட்டம் வந்துருத்தா?
அவரு போக சொல்லு. அவரு போக சொல்றா. ஐயோ
ஏன்? ஐயோ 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 ஐயோ.
தாங்கலையே. என்ன
ஓ
அவரு அங்க இருந்துங்கன்னு இங்க என்ன பண்றாரு?
என்ன பண்றாரு?
கையால மன்மதனும் இல்லாத கையால மன்மதனும் இல்லாத அடிக்கிறானே. அவன் இல்லாத அடிக்கிறானே. வேலை பங்கா செய்யறானே. என்ன வேலை பங்கா செய்யறானே.
ஐயோ, ஒரு அண்ணன் கிட்ட சொல்ற சொல்லலாம் இது. ஐயோ உனக்கு நான் உனக்கு வந்து அண்ணனை பிறந்தேன் பாரு.
ஐயா கல்யாண மன்மதனும் என்ன வில்லால் அடிக்கிறான்.
ஏன் அம்மா இடம் கிடக்காங்க கொண்டாடிக்கிறான்?
அந்த அவன் அடிக்கிறானே, அவன் எங்க அடிக்கிறான்?
எங்க?
அந்த பாவி மன்னன் பாவி மன்னன் என் ஆவி போக்குறான், என் அலைய வைக்கிறான், என் அலைய வைக்கிறான்.
ஐயோ எம்மா நேரம் நெட்டி முறிக்குதே.
ஐயோ
ஏமாப்பா மாத்தாடி வை தையல் விட்டுரு போகுது.
அந்த மன்மதனாகப்பட்டவன் தன்னுடைய கடையை மீட்டு எங்க கொண்டாந்து அடிக்கிறான்?
மீட்டு எங்க
அந்த மாடுல கொண்டாந்து அடிக்கிறான்.
அம்மா இடம் கிடக்க அங்கேயே கொண்டு அடிக்கிறான்.
தாங்கள என்ன நம்புறோம் தம்பி, ஓத்துக்கலாமா?
ஓ பாப்பா, ஓ
முருகா,
நானும் 2999 பெண்ணை கருப்பாச்சுடா தம்பி.
ஏன் மச்சான் திரும்ப மச்சான் ஆயிட்டுமா?
மச்சான் மச்சான், உன் தங்கச்சி மேல என்ன வாசனை அடிக்குது தெரியுமா?
எங்க பாப்பாவும் ஓத்துக்கிட்டு என்ன வாடா?
என்ன வாசனை அடிக்குது?
அட பீனா அடிக்கிறியா? ஓ அப்புறம் என்ன வாடா?
அந்த பழனி மலை சந்தன வீசுதே, இவள் மேனி அல்ல, இவள் மேனி அல்ல, அடி பாபா யார சந்திடவார். அங்க பழனி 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 அங்க பழனி மலை சந்தன வீசுதே, இவள் மேனி அல்ல, பாபா யார சந்திடவார். அடி பாவையால சந்திட. இவள் மேனி எல்லாம் பழனி மலை சந்தனம் வீசுன்னு பார்த்தா.
ஐயா ஓ
தம்பி, பூ பாத்தீங்களா? பூ எத்தனை விதமான பூ தெரியும் உனக்கு?
தெரியும்.
எத்தனை?
இது டீப்பு, அது பல்ப்பு, அங்க உட்காந்துட்டு நரைப்பு, அந்த ஆண்ட உட்காந்துட்டு சாய்ப்பு. ஓ
பூவுல வகையில வந்து 99 பூ வகை.
சரிதான்.
எல்லா பூவும் சத்தான்.
ஆமா
எருக்கும் பூ, முறுக்கும் பூ, கூழாம்பூ, எல்லா பூவும் சத்து.
ஆமா ஆமா
99 பூ இருக்குது.
இருக்குது.
அதுல வாசனை அதிகமா வரக்கூடிய பூ அது என்ன பூ?
மல்லிகைப்பூ, மதுரை மல்லி.
அது என்ன ஒரு மல்லி? அந்த மதுரை மல்லி இவள் கூந்தாலிலே, இவள் கூந்தாலிலே, அடி மங்காயால சந்திடவார். அடி மங்காயால சந்திடவார். உன் தங்கச்சின்னு சொல்றீ, ஒரு வாட்டி அவ கூந்தல மூந்து போடுறா பையன்.
ஆமா, நாம வந்து பாக்கணுமா?
ஆஹா,
ஐயா சிக்கு நான் தான் நடிக்குதே எங்க தங்கச்சி கூந்தாலில. என் சிக்கு நான் தான் நடிக்கும்.
சிக்கன் ஆத்தாடிக்கிற கூந்தலா இது? நான் என்ன ஷாம்பு போட்டு கசக்கணும் உனக்கு தெரியுமா? ஆள் கிண்ணு ஆள்
என்ன சாமி? ஆட்கள் இல்லடா.
மீனா ஷாம்புலாம் போட்டு கசக்கிற இதுல என் கூந்தல் அப்படி இது எப்படி பாரு.
இல்ல இல்ல இல்ல, நல்லா பூ மேதான் இருக்குமா?
அடி அழகு சிலையே அமுத கலையே கண்ணேடி, அழகு சிலையே அழகு சிலையே அமுத கலையே கண்ணேடி, மெழுகு போல உருகி நின்றேன் உண்மை, மெழுகு போல தா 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 தா
நான் ஓத்துக்க மாட்டேன் போ.
முத முத பயமா தான் இருக்கும்.
அம்மா பேச்சு அம்மா பேச்சு என்ன பேச்சுன்ற நானு மீச
அதெல்லாம் போக போக சரியா போடும். முத பெருசா இருக்கு நீ. ஆனா அது பெருசா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்க கொஞ்சம்.
என்னால முடியாது.
தா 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 தா.
எங்கிட்ட வர
ஐயங்காசை கொள்ள கொண்ட ராஜா, ஆசை என்பெல்லாம் கொள்ளை கொண்ட ராஜா, நான் பேசும் ரோஜா என்னை பாரு ராஜா, என்னை பாரு ராஜா.
தா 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 தா.
என்ன
இப்ப அந்த கும்பாட்டுல இந்த கடா இருக்கும். அப்படி வேணாம். கும்பாட்டுல கடா இருக்கும்.
ஆமா. ஏய்
சாமி குட்ட கடா 10-20 வருஷம் ஆயிடும்.
சரி, முடியாது.
அதெல்லாம் நடக்கவே முடியாது. இது என்ன செய்யும்?
ஏய்
இந்த அரியா குட்டிலாம் இருக்கு, கடா குட்டி ஓடி ஓடி ஏறும்.
ஆ நின்னுக்கிட்டு.
இது பின்னால நின்னுக்கிட்ட அது கிட்ட ஓடாது.
ஏய் ஏய்
இதான் நடக்க முடியல. அத மாதிரி இது ஓட முடியாது.
என்னால ஓட முடியாதா? என்னால ஓட முடியாது.
எங்க பாப்பா காத்துது, நீ பார்க்க மாட்டேங்கிற.
ஐயா கண்ணாரா ராசா
ஐயோ ஐயோ ஐயோ, நான் பாரு. ஐயோ, ஆஹா. தாய் தாய் புண்ணியாங்களா? அஜுரியா
ஆ என்னங்க இப்பதான் மெடிக்கல் போயிட்டு மருந்து.
பொண்ணு பொண்ணு அங்க
அண்ணா இதாங்க மெடிக்கல் போயிட்டு மருந்து தடி ஆத்திட்டேன்.
எதுக்கு இப்ப இங்க அந்த பொண்ணு இவ யார்?
புண்ணு புண்ணு தெரியலீங்களா?
இவ பண்ணாங்க.
ஐயா
போகல.
இப்ப இங்க பொண்ணு தான் அந்த பொண்ணுங்க.
எங்க உத வாங்கணும்னா
ஆய் இந்த பொண்ணு எங்க எங்க அவன் யாரு கேளு, அவன் யாரு கேளு.
இருங்க இருங்க. இந்த பொண்ணு எங்க? இங்க இந்த பொண்ணு எங்கங்க?
நானா பெண்ணாக வந்தேன்.
அது அவங்க தான் பெண்ணா வந்தாங்களா?
யார் பெண்ணாக வந்தது? நானா பெண்ணாக வந்தேன். எப்படி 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 வந்தான்?
அவங்க தான் பெண்ணா வந்தாங்களா?
நானா பெண்ணாக வந்தேன். எப்படி வந்தாங்க? எப்படி வந்தது?
உயிரை போகுது.
ஆய் எப்படி நான் வந்த ஜோட போயிருக்கு?
எப்படி வந்து தடமையா?
நான் எப்படி வந்தேன்?
துணி கட்ட கட்ட வருகிறது. எப்படி பெண்ணா வந்தீங்க?
நாரத சாபத்தால பெண்ணாக
என்னன்னு கொடுத்தா சாபம்?
பெண்ணாக போக கடவுள்
பெண்ணா போ. என்னது?
அவன் தப்பி
தெரியல, மறந்து போச்சு.
ஆய் யாரு
நானும் முதலாவது ஆண்டு வரும்படியான என்னுடைய பேர விதத்தரக்கன்.
அந்த பெண்ணாக எப்படி வந்தாய்?
ஆனோ தேவர் மூவர்களை திக்கு வித்தை செய்யலாம் என்று தேவலோகம் சத்தியலோகத்தை திக்கு வித்தை செய்து கைலாயம் புறப்படலாம் என்று வந்து ஒரு நேரத்தில் அதாவது திருலோகம் சுற்றி வரும்படியான நாரதர் வந்தான்.
ஆஹா ஆஹா
அந்த நாரதனை பார்த்து அடியோதனமாக அடித்தேன்.
ஆஹா
அப்படி அடித்தபடியினால் எப்போது நான் முக்காலும் தெரிந்து நாடி என்று என்ன அடித்தாயோ என்ன நீ எப்போது அடித்த கைகாலாகப்பட்டது, நீ ஒரு பெண்ணாக போக கிடவாய் இப்படி சாபத்தை.
அடித்தாயோ,
இந்த வீரத்திர பிரபல பராக்கிரமனாக இருந்தபடினால் தான் என்ன அடிவாதண்டமாக அடித்தாய்.
அடித்தாய்.
இந்த வீரத்திர பிரபலமெல்லாம் அடங்கி ஒடுங்கி இந்த விதத்தரக்கன் என்று பெயர் அகற்றி ஒரு வினோதினி என்று ஒரு பெண்ணாக போக கிடவாய் இப்படி சாபத்தை அப்படி என்று சாபம் கொடுத்தான்.
அகற்றி
மறுபடியும் அவன் காலை பிடித்து அடங்கினேன்.
ஆஹா
நானும் ஒரு வீரத்திர பிரபல பராக்கிரமாக இருந்து மறுபடி ஒரு வினோதினி என்று ஒரு பெண்ணாக நான் இருந்தால் எப்படி நான் ஆவது?
இருந்து ஆஹா
இது முற்றிலும் இருக்குமா, இல்லை எனக்கு வாதில் தொலையுமா அப்படி என்று காலை பெற்று எழுதேன்.
ஆஹா
அப்படி காலை பெற்று அழுதபடினால் அப்போது அவன் உரைத்தான், என்னுடைய காலில வேந்தபடினால் கொடுத்தவ சாபம் கொடுத்தான், ஆனால் மாற்றி அமைக்கிறேன்.
கொடுத்தாத்தான். ஆஹா
எப்படி என்றால் உன்னை போல ஒரு அரக்கனை நீ போய் சேர வேண்டும்.
சேர வேண்டும்.
அப்படி அந்த அரக்கனை நீ சேர்ந்தால் உனக்கு அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
சேர்ந்தால் பிறக்கும்.
அந்த குழந்தை பிறந்த உடனே மீண்டும் இந்த உருவம் வந்துவிடும்.
அப்படியா?
ஆமா.
எவையாடா கோகுல என்ன குழந்தை பாரு,
பொம்பளை குழந்தை ஆகுதுங்க.
இதுக்கு பால் கொடு.
ஏ எல்லாம் வர்றது பால்
அது பொம்பளை குழந்தை எப்படி தெரியுது?
வராது.
இல்லைங்க.
தடி பார்த்தா மயமயன்னு இருக்கும்.
தடி பார்த்தா மயமயன்னு இருக்குமா?
அப்படி தடவி பார்க்காத அங்க போய் எப்படி கேட்ட? எப்படி போய்
தடி பார்த்தா எனக்கு சந்தேகமா தெரியாது பொம்பளை ஆம்பளை.
ஆம்பளை குழந்தை எப்படி இருக்கும்?
அது குச்சி ஒண்ணு இருக்கும்.
அது மட்டும் தெரியும், அது மட்டும் தெரியும்.
மச்சான், என்ன மச்சானு சொல்றானு போய் மச்சானு சொல்றானா?
மச்சான் கூப்பிடுறோம், அப்புறம் மச்சான் கூப்பிடுறோம், அப்புறம் என்னன்னு கூப்பிடுறேன். அப்புறம் கட்டிட்டு புள்ள பார்த்தீங்களா இல்ல? அவனுக்கு உதவ வேணுமா? கோட்டை விடுறான். ஏன் யார்தான்?
ஏய், இது ஒரு பெண் பிள்ளையா இருந்தா, ஆண் பிள்ளையா இருந்தா இந்த காட்டில விட்டு விடலாம்.
ஓ, ஆமா, இருந்தா ஆமா, ஆ வேண்டும்.
அதனால இது ஒரு பெண் பிள்ளை, இதுக்கு ஒரு ஆதரவு வேண்டும். இந்த காட்டிலே நான் பர்ணகசாலை அமைச்சு இந்த குழந்தையை வளர்த்து வருகிறேன்.
ஆ ஆ
இது சென்று தேவரைகளை அதேதனம் அடித்து திக்குமிச்சு செய்து இது ராதி கொடிகளை நாட்டி தேவ கொடிகளை அகற்றி வா
ஆ ஆ வா ஆ
அப்படியாகட்டும்.
வருகிறேன்.
ஓ, பிரகாரம் ஆ சென்று அடித்து
நாரதன் உரைத்த பிரகாரம் மீண்டும் உரம் வந்து விட்டது. அதாவது காலாயநாதனை சென்று அடிவாசனமாக அடிப்பதை விட அன்பால சாதிக்காத அகரால சாதிக்க முடியாது.
முடியாது.
அதனால கைலாய பரமனை நலமாக கோரி தவம் இருக்க வேண்டும்.
ஆ செய்து
நம்மளோட தவத்திற்கு வச்சு ஓடி வருவான்.
ஆ வாங்கினால்
அப்போது அவனிடத்தில் வரத்தை வாங்கி சொல்ல வேண்டும். வரத்தை வாங்கி கைலாய பரமன் அக்காரா ஓய.
வாரி சூறடணும்.
அதனால கைலாய பரமனை கோரி தவம் இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
தவம் இருக்கலாமா?
ஆ
ஐயா சங்கரா சிவா
சிவனை கோரி தவம் செய்ய கைலாயத்தில் வசமுறை தரக்கூடிய பரம கடவுள் தற்பா.